திமுகவிற்கும் அதில் இருக்கக்கூடிய பதவியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய பண்ணக்கூடிய அராஜகங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்குறோம். இப்போ அமைச்சர்கிட்டே போய் கேள்வி கேட்குறாங்க. அவங்க செய்யாது அவங்களுடைய உரிமை, அவங்களுக்கு நாங்கள் ஏதாவது மக்கள் சேவை செய்யணும் அப்படின்னு செய்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணுறது எங்களுடைய உரிமை அப்படின்னு அமைச்சர் ரொம்ப அகங்காரத்தோடு பேசக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் சாதாரண ஒரு பஞ்சாயத்து லெவலில் பணி செய்யக்கூடிய, அதாவது சேவை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்களே அதிகாரிகளை மற்றவங்களெல்லாம் எப்படி அவங்க டீல் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு வரோம். மாயவரம் அது இப்போ மாவட்டமாக ஆகியிருக்கிறது. அங்கே வந்து ஒரு அடிக்கல் நாட்டு விழா. அங்கே வந்து காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்ஏ ராஜ்குமாருங்கிறவர் வராரு. அவரை எப்படி அங்கே இருக்கக்கூடிய திமுக நகர்மன்ற தலைவர் குண்டாமணி செல்வராஜ் எப்படியெல்லாம் பேசினாருங்கிறது சமூக வலைத்தளங்களில் இப்போ பெரிய பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கு. திமுகவுடைய இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க?
நீங்கள் சொன்னீங்கல்ல, செய்யறதும் செய்யாதும் அவங்க சௌரியம்னு. அந்த அமைச்சர் எங்கள் கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அமைச்சர்
அவர் ஒரு சென்னா புலவர்னு வேற கேள்வி.
சென்னா புலவர். அவர் அந்த பன்னீர் வாயை திறந்தாலே வெந்நீராக தான் பேசுவாருங்கிறது அனைவரும் அறிந்தது. எங்கள் குடும்ப நண்பரும் கூட, அவர் எங்கள் குடும்ப நண்பரும் கூட. அவர் வந்து இத்தனைக்கும் அவங்க அப்பா வந்து இந்த கட்சி திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேருந்து கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்திலேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவர் இரண்டாம் தலைமுறை, இப்போ பையனும் இப்போ அந்த மாவட்ட பொருளாளராகவும் இருக்கார். அப்படிலாம் இருந்தும் கூட ஒருவேளை அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்க இவ்வளோ ஆணவமாக பேசுகிறாங்களோ என்னமோன்னு தோணுது. அவர் வந்து செய்ய முடியாது, அதாவது அவரோட சொல்ல வர்றது என்னன்னா, ஏ உன் வேலையை பாடுறா, உன்னால என்னடா முடியும் அப்படிங்கிற லெவலில் அவர் பேசுறாரு. அமைச்சரே அப்படி பேசும்போது ஒரு நகர்மன்ற தலைவர் இந்த குண்டாமணி செல்வராஜ், என்னுடைய பல நண்பர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் அவர். அந்த இது வந்து இந்த திமுகவோட டிஎன்ஏன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் மயிலாடுதுறை திமுகவில் இதுக்கு முன்னாடி ஒரு எம்எல்ஏ வந்தார். பேரை யாராவது கேட்டாங்கன்னா நான் தனியாக சொல்கிறேன். அவர் வந்து அந்த பல்பு திருடுறதுல, முன்னாடிலாம் வீட்டு வாசலில் குண்டு பல்பு போட்டிருப்பாங்க, அந்த குண்டு பல்பு திருடின கேஸ்லலாம் மாட்டினவர் அவர்.
குண்டு பல்பு.
அவரு ஒரு பீரியடு 2 வருஷமோ 2.5 வருஷம்,
இல்லை, அவர் எம்எல்ஏ இருந்து திருநாரா இல்லை திருநதுனால அவர் எம்எல்ஏ ஆனாரா?
அது முட்டையிலேருந்து கோழி வந்ததா கோழியிலேருந்து முட்டை வந்ததாங்கிறது டிபேட்டபிள். பல்பு திருடு கேஸில் அவர் வந்து யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அவர் இப்போ ஆல்மோஸ்ட் காலமாக இருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ இருந்தாருன்னா 70+ இருக்கும். அது அந்த இது போட்டு பூட்டி வைப்பாங்க பாருங்க, ஒரு சின்ன அந்த கண்ணுக்குட்டிக்கு வாப்பூட்டு போடுவாங்களா, அந்த மாதிரி பல்புக்கும் வாப்பூட்டு போட்டு வச்சிருந்தது இவரை மாதிரி ஆட்கள்னால தான்.
சின்ன ஆமாம் ஆமாம்.
அது ஒரு ஏடாகுடமாகவே இப்போ அந்த மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னும் இந்த அவர் என்ன சொல்றாரு, அந்த குண்டாமணி செல்வராஜ் பார்க்கும்போது எனக்கு எம்பி என்ன செத்தா போட்டாரு, ஒரு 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 எவ்வளோ அவர் வந்து திருவிடைமருதூர் ராமலிங்கம், அவருக்கும் கொஞ்சம் சற்று வயதானவர், ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவர், இப்போ எம்பியா இருக்காரு.
ஒரு சீசன்டு பொலிட்டிஷியன்.
ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன், வம்பு தும்புக்கு போகாத, கான்ட்ரவர்சியில் மாட்டாதவரை சர்வசாதாரணமா அவர் என்ன செத்தா போட்டாருன்றான். இது காரணம் என்னன்னா, இந்த ராஜகுமார்னு இப்போ சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மணிசங்கர் ஐயரோட ஆதரவாளர். மணிசங்கர் ஐயர் அங்கே எம்பியா இருக்கும்போது அவருக்கு பிஆ இருந்தவர் இந்த ராஜகுமார். மணிசங்கர் ஐயர் நன்றி விசுவாசத்தின் காரணமாக நம்ம கூட இருந்துட்டான் அப்படிங்கிறதுனால அவருக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி இங்கே இதில் கருணாநிதியை எதிர்த்து துறை இதில் கூட நின்னார், சேப்பாக்கம் இதில் கூட நின்னார் அவர். இப்போ வந்து அந்த அதுவும் இடம் கொடுத்தது யாரு? தருமபுரம் ஆதீனம். இது அதாவது கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைங்கிற கதையா அந்த குண்டாமணி செல்வராஜும் சரி, இவரும் எம்எல்ஏ ராஜகுமாரும் சரி, யாருமே வந்து அந்த இடம் கொடுத்த சாமி தருமபுரம் சன்னிதானத்தை ஏன் கூப்பிடல? அந்த நூலகம் கட்டுறாங்க, அந்த மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு ஒரு லைப்ரரி கட்டுறதுக்கு 4.5 கோடி ரூபாய்க்கு எம்எல்ஏ ஃபண்ட்லயே அந்த ஏதோ ஒரு நிதியை ஒதுக்கி கட்டுறாங்க. அதுக்கு அந்த எம்எல்ஏ வந்து அடிக்கல் நாட்டு விழாக்கு வராரு, எம்பிக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த குண்டாமணி செல்வராஜ் என்ன மீறி என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னதோட இல்லாம உண்மையிலேயே காங்கிரஸ்காரனுக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கம், மானம், ரோசம், சூடு, சுரணை ஏதாவது இருந்தா இந்த குறைஞ்சபட்சம் இந்த குண்டாமணி செல்வராஜ் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அது சொல்லணும். ஏன்னா அவங்க அந்த ஆராசாவோட பாரத் மாதா கி ஜெய் கோஷத்துக்கே கோவப்படாத இந்த காங்கிரஸ் சார்ந்த இந்த இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அரசியல் புரோக்கர்ஸ் தான் எனக்கு காங்கிரஸ்ல இருக்கிறவங்கெல்லாம். அவங்க இந்த குண்டாமணி செல்வராஜ் சொன்னதுல முக்கியமான வார்த்தை, ஏய் உனக்கு காங்கிரஸ்காரனடா ஓட்டு போட்டான், நான் சொல்லி தான்டா எல்லாரும் ஓட்டு போட்டான் அப்படின்னா அந்த காங்கிரஸ் கட்சியை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாருங்க. ஒரு மானமே இல்லாம, ஒரு மனிதனுக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம்.
ஸோ எம்எல்ஏ ஆனது திமுகவில் தாண்டனா,
அவங்க போட்ட பிச்சைங்கிற அளவுல, அதாவது இந்த பிச்சைக்கார கட்சிக்கு ஃபேமஸ்ங்கிற குண்டாமணி செல்வராஜ் சொல்லாத ஒரு வார்த்தை, டேய் உனக்கு நான் எம்எல்ஏ பதவி நான் போட்ட பிச்சைடா அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்லியே தவிர, ஆர்எஸ் பாரதியோட மாடுலேஷன்லயே ஆர்எஸ் பாரதி என்ன சொல்றாரோ அதை அப்படியே கம்யூனிகேட் பண்றாரு ராஜகுமாருக்கு.
அதாவது ஜார்ஜ் பொன்னையா திமுகவுக்கு சொன்னதை இவர் காங்கிரஸுக்கு சொல்கிறார்.
கண்டிப்பா வினை விதைத்தவன் வினை அறுப்பான், விதை விதைத்தவன் இதார், அந்த கதை தான் அது. இவங்க இது வந்து இவங்களுடைய திமுகவோட இந்த மயிலாடுதுறை பகுதிக்கு மட்டும் இல்லை, இந்த இன்னொருத்தர் மோடியை ரொம்ப மட்டமா கேவலமா அசிங்கமா அருவருப்பா பேசி சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, இந்த காஞ்சிபுரம் எம்எல்ஏ. அந்த நபரும் ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியலை உன்னை செருப்பாலேயே அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் உச்சமா இந்த ஆள் வந்து நான் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவன், நான் என்னை ஜாதி என்ற குறுகிய வட்டத்திற்குள் சுருக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கணுங்கும் போது நான் வடிவேல் கவுண்டரோட பேரன் அப்படின்னு சொல்லுவானே. சோசியல் மீடியாவில் கூட அதனால ஏன் முட்டை போண்டான்னு சொல்றாங்கன்னு தெரியல.
இல்லை, அவருக்கு ஃபேவரட் டிஷ்ஷான்னு தெரியாது நமக்கு.
எனக்கு அது தெரியல, யாராவது தெரிஞ்சவங்க கமெண்ட்ல கீழே சொன்னாங்கன்னா அது ஏன் முட்டை போண்டா, அவர் பேர் என்ன?
செந்தில்குமார், டாக்டர் செந்தில்.
செந்தில்குமார், டாக்டர் செந்தில்குமார். அந்த செந்தில்குமாரை பார்த்துருப்பீங்க. ஏய் என்னது, எங்க இது, பாதிரியார் எங்க, இமாம் எங்க அப்படின்னு கேட்கிறவர். ஆனா கோவில்ல போய் பரிவட்டம் கட்டிட்டு நிற்பாரு. இவங்க ஒண்ணு வாயால பேசணும், இல்ல ஆசன வாயால பேசணும். இந்த பையில ரெண்டு தாலையுமே பேசுறது தான் ஒரு இவங்க எந்த லெவலுக்கு போனாலும் இவங்க போவாங்கங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மக்கள் இதை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிக்க வேண்டும்.